அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள். வெற்றிலை ரசம் செய்ய போகிறோம். நீங்கள் நிறைய டைப் ஆஃப் ரசம் சாப்பிட்ருப்பீங்க, இதையும் ட்ரை பண்ணி பாருங்க. என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பத்து வெத்தலை எடுத்து அதனுடைய காம்பெல்லாம் கட் பண்ணிட்டு ஒரு மிக்சி ஜாரில் பிச்சு போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வெத்தலை சாறை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, நாலு பூண்டு பற்கள் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வாணலி அடுப்புல வச்சு வாணலி சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்து, காஞ்ச மிளகா, மூணு சின்ன வெங்காயம் தட்டி போட்டு நல்லா வதக்குங்க. இப்போ நம்ம மிக்சி ஜார்ல அரைச்சி வச்சிருக்கிற மிளகு, மல்லி, ஜீரகம், பூண்டு இதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. பிறகு நம்ம ஏற்கனவே வடிகட்டி எடுத்து வச்சிருக்கிற வெத்தலைச்சாறை இதோட சேர்த்து, ஏற்கனவே புளியை கரைச்சி ஊற வச்சிருக்கிறோம், அதையும் வடிகட்டி இதோட சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ரசம் கொதிச்சு ஆவி வந்ததும் கடைசியா கொத்தமல்லி இலைகளை போட்டு இறக்குங்க. என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.